Viswa Talks channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நண்பர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைய திருக்குறள் என்னவென்றால் செய் நன்றி அதிக செய் நன்றி அறிதல் அதிகாரத்தில் நூற்று ஏழாவது குறள். குறள்: எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தம்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. குறள் இன்னொரு முறை நண்பர்களே, எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தம்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார் நண்பர்களே. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், தான் கஷ்டப்படுகின்ற பொழுது தனக்கு உறுதுணையாய் இருந்தவர்களின் நட்பை எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் அத்தனை பிறவிகளிலும் அதனை நினைத்து மதித்து போற்றுவர் பெரியோர், தலை சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் கூறுகின்றார் நண்பர்களே. அதாவது இன்னைக்கு நம்ம வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு உதவியை செய்யறோம்னா அந்த உதவியை அடுத்து ஏழு பிறவிகள் எடுத்தாலும் அத்தனை பிறவிகளிலும் அதனை மதித்து போற்றுவார்கள். யார் என்றால் பண்பில் தலை சிறந்தவர்கள். அதுக்குதான் நிறைய பேர் சொல்லுவாங்க நண்பர்கள், ஒரு உதவி செய்யற அந்த உதவியை யாருக்கு செய்யறேன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு நினைச்சு பார்க்கறவனுக்காக செய்யடா அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க பாருங்க. அவ்வளவு சீக்கிரம் அதாவது துன்பப்படுகின்ற பொழுது துன்பத்திற்கு மருந்தே என்ன, யாருன்னா உதவுறது தானே. அந்த மாதிரி நம்ம கஷ்டப்படுகின்ற பொழுது அந்த துன்பத்திற்கு மருந்தாக நம்மை காப்பாற்றுபவர்களை நினைத்து என்றென்றும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அதை தான் அந்த செய்நன்றி அறிதல் வரும் அதிகாரத்தில் வள்ளுவர் வந்து அந்த மாதிரி யார் நினைத்து பார்ப்பார்கள் என்றால் அறிவில் சிறந்தவர்கள், பண்பில் சிறந்தவர்கள். அவர்கள் துன்பப்படுகின்ற பொழுது நாம் உதவியை உதவியை என்றும் நினைத்து பார்ப்பார்கள் அப்படின்னு சொல்கின்றார் நண்பர்களே. எனவே ஒரு உதவியை நாம் நமக்கு செய்கின்றார் என்றால் நம்மை மதித்து செய்வார்கள். எல்லாருக்குமே நம்ம போய் உதவி செஞ்சுட்டோமா செய்வோம். சும்மா நம்ம அப்படிங்கிறது அந்த மாதிரி ஏதாவது ஒரு பஸ்ல இடம்ல உட்கார்றது, எல்லாம் தண்ணி கேட்குறாங்க தண்ணி கொடுக்குறது, இதெல்லாம் ஓகே. ஒரு ஆபத்து, அதாவது நமக்கு ஆபத்து அப்படின் போது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, நம்மளோட உற்ற உறவினரும் நண்பர்களையும் தவிர, அதுவும் தலை சிறந்த நண்பர்களையும் தலை சிறந்த உறவினர்கள், நம்ம வளர்ச்சியின் மேல் அக்கறை உள்ளவர்கள் மட்டும்தான் நமக்கு எப்பொழுதுமே அந்த மாதிரி சமயத்தில் வந்து உதவுவார்கள். எனவே அவர்களை என்றென்றும் நாம் மறக்கக்கூடாது என்று கூறி நாளை மற்றும் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.